அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நன்மார்கர் நாவின் நவிற்றிய பாட்டே, சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நல்ல மார்க்கத்தில் நிற்கின்ற நல்லோர் நாவிலிருந்து தோன்றிய பாட்டே, சன்மார்க்க சங்கத்தார் விரும்பி ஏற்றுக்கொண்ட பாட்டே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான அகவல் உரை விளக்கம். நன்மார்கர் நாவின் நவற்றிய பாட்டே, சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே என்ற அகவல் வரி 1429, 1430 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நல்ல ஒழுக்கம் பூண்டவர்கள் கடவுள் சிந்தனையும் ஜீவ தயவும் கொண்டவர்கள். நன்மையே தரும் இன்சொல்லும் அன்பு செயலுமே புரிகின்றவர்களாய் இருப்பார்கள். அவருடைய சென்னா பயின்று வருவன திருப்பாடலாக அருள் பாக்களாக இருக்கும். அப்பாட்டுக்கள் சன்மார்க்க சங்கம் பற்றியதாக இருக்கும். சன்மார்க்கம் ஒன்றே நன்னெறியாம். சன்மார்க்கம் நன்மார்க்கம் நன்மார்க்கம் சக மார்க்கம் துன்மார்க்கம் துன்மார்க்கம் என்பது திருவருட்பா தரும் விளக்கம். சன்மார்க்கம் என்பது சத்து மார்க்கம் என விரிவுபடுத்தி பொருள் காண்பார். சத்தாவது மெய்ப்பொருளான கடவுள் உண்மையை ஆகையால் கடவுளை அடையவிக்கும் உண்மை நெறி எதுவோ அதுவே சன்மார்க்கம் எனப்படுகின்றது. மேலும் இந்நெறி சரி பாதி நான்கின் முடியவதாகிய ஞான மார்க்கம் என்றும் கொள்ளுகின்றனர். ஆனால் இந்நெறிகள் எல்லாம் புறத்திலே இருந்து கடவுளை சாரா வழிகாட்ட வந்தனவா. புறத்தை விட்டு அகத்திலே ஒன்றிவிட்டால் கடவுள் நிலை பெற்றிடலாம் என்பது முன்னோர் கருத்து. அந்த கருத்தின் பேரில்தான் எல்லா மார்க்கங்களும் வகுத்தளித்தார்கள் நம்மளுடைய அன்னோர்கள். ஆகையால் அறநெறி பயின்று முடிவில் அகத்தை ஒடுக்கி மறைந்துதான் போனார்கள். கடவுள் அனுபவம் கெடாது விளங்கும் இந்த உயர் மனித உருவோடு வாழ சென்று விட்டனர் என்பது உண்மையா. இது சமயம் மனிதனை கடவுள் அனுபவத்தோடு இவ்வுலகில் என்றும் அழியாது வாழ வைத்து விளங்கச் செய்யும் அகப்பதியிலிருந்து அநேகமுறுகின்ற ஒரு நெறிமுறை திருவருளால் திரு அருள் பிரகாச வள்ளலார் மூலம் வெளியாக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் சத்தாகிய பரம்பொருளிலிருந்து நேரடியாக செயல்படுவது. ஆகையால் இதுவே உண்மை சத்து நெறி அல்லது சுத்த சன்மார்க்கம். இந்த நிலை நின்று நான் பதியோடு பிரியாது அதுவாக இருக்கின்ற உண்மையை சத் விசாரத்தால் ஒருவன் அறிந்து அகமிருந்து விளங்குகிறான். இப்படி அகப்பதியை நிலையாய் சத்தாய் சார்ந்து நின்று அருளால் நித்தியமாய் வாழுகின்றவன் தான் சன்மார்க்கை எனப்பட உரியவன் ஆவான். இதனால் நன்மார்கர் என்பவர் பொதுவாக நல்ஒழுக்கம், தயவு, பத்தி முதலிய நற்குணம் சம்பத்தோடு உடையவர்கள் ஆவர். இவர்கள் நாவில் பயின்று அல்லது பழகிய பாடல்களே நல்ல பாடல்களாம். இவர்களின் பாட்டு சன்மார்க்கம் சங்கம் தழுவிய பாட்டுகளாம். தழுவிய என்றால் புற அணைதல் என்று பொருள்படுவதாம். ஆகையால் இந்த சன்மார்க்கம் பழ நெறியனாகவோ கொள்ள முடியும். ஆனால் நம் அகம் நின்று ஒளிருகின்ற அருட்பெரும் ஜோதி என்று ஒலிக்கின்ற அருட்பாவை இன்று சுத்த சன்மார்க்க பாடலாக அறிந்து கொள்ளப்படுகின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்க பாடல். நன்மார்கர் நாவில் நவிற்றிய பாற்றே சன்மார்க்கம் சங்கம் தழுவிய பாட்டே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அகவல் வரி நல்ல விதமான மார்க்கத்திலே நிற்கின்ற நல்லோர் நாவிலிருந்து தோன்றிய பாட்டு, சன்மார்க்க சங்கத்தார் விரும்பி ஏற்றிக்கொண்ட பாட்டே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லுவது போல் இந்த பாடல் ஒரு உயர்ந்த பாடல், உன்னதமான பாடல். மனித மனதுங்களிலே இருக்கக்கூடிய புற அழுக்குகளை எல்லாம் நீக்கி உண்மையான ஞான மார்க்கத்திற்கு, ஞான நெறிகளுக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய சுத்தமான மார்க்கம் என்பது உண்மை, இது சத்தியம். அதனால தான் சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த பாடலில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாக நமக்கு விளக்கத்தை எல்லாம் தந்திருக்கிறார். மூச்சை கவனி பேச்சை குறை என்று நாம் அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கிறோம். மனிதனுடைய ஜீவன் இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்று, சுத்த காற்று, அமுத காற்று, அதை நாம் உள்வாங்கி உள்வாங்கி நம்மளுடைய ஜீவனை பெருக்கிக் கொள்ள வேண்டும். மாறாக வெளி மூச்சு விட்டு நாம் மாண்டு போவதற்கான வழியை தேடிக்கொள்ளக்கூடாது. அதை தான் இந்த அகவல் வரி பாடல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.